S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த ஜோடி சினை கிடாரிகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவைத்திறன் சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, என்ன ஈத்தில் இருக்குது, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதலாவதாக நாம் அந்த செவலை ஜெஸ்ஸி மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. செம்புத்து செவலை நிறம் கொண்ட ஒரு அழகான ஒரு ஜெஸ்ஸி சினை மாடுங்க. தலச்சங்கிடாரி, நான்கு பல் பட்டிருக்குங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த கிடாரி கண்ணினை ஒரு ஏழு நாள் வரையிலும் டைம் பிடிக்கும், அதாவது ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு அழகான முகலட்சணத்தில், நல்ல நீட்டு போக்கில், நல்ல சுத்தமான உடல் அமைப்பில், நல்ல குவாலிட்டியில் இந்த கிடாரி விற்பனைக்கு வந்துருங்க. தலைச்சனுக்கு ஒரு பதிமூணு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காருங்க. முகலட்சணம் நல்ல நேர்த்தியான முகலட்சணமாக இருக்குது. நல்ல அழகான உடல் அமைப்பாக இருக்குது. நல்ல நீட்டு போக்கான மாடு, நல்ல குவாலிட்டியில் அமைஞ்சிருக்கக்கூடிய மாடுங்க. மாட்டோட மடியமைப்பு பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு வாரத்தில் நல்லாவே மடி எடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாருங்க. இந்த மாட்டுக்கான காம்பு ஸ்பேஸ்லாம் பாருங்கள், நாலு காம்பு நல்ல வளமான காம்பாக இருக்குது. மாட்டோட மடியை பொறுத்த அளவுக்கு நல்லா அகட்டி காலை எடுக்கிற அளவுக்கு மடி எடுக்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கு சுழி தவறு எதுவும் இல்லாமல் சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு காட்டுறாங்க. மாடு நல்ல குணமான மாடுங்க, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். நாலு காம்பு என்ன அருமையாக இருக்குது பாருங்கள். இலை மடி நல்லா அட்டகாசமாக எடுக்குதுங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருப்ப எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஐயனார் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்பு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் நாற்பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது, இதுவும் ஒரு தலைச்சங்கடாரிங்க. மொட்டை டைப்பில் அருமையான நல்ல வளமான ஒரு கிடாரிங்க. சூப்பர் குவாலிட்டி கிடாரி, பல் போடாத கிடாரிங்க. மொதல் மாடு நாலு பல்லு தலைச்சங்கிடாரி, இரண்டாவது மாடு பல் போடாத ஒரு தலைச்சங்கிடாரிங்க. நல்ல அருமையான கலர் பேட்ச் கொண்ட மாடு.
செம்பூத்து சட்டை நிறம் கொண்ட மாடுங்க. செவலை இருக்குது, வெள்ளை இருக்குது, பிளாக்கும் இருக்குது. நல்ல கலர் பேட்சு, நல்ல முகலட்சணம், ஒரு அழகான ஒரு கிடாரியாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மாடு வந்து மொத மாட்டை விட ஒரு சுற்று பெருத்த மாடுங்க. நீங்கள் அந்த ஸ்டார்டிங்கில் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஜோடி மாடுகளாக வரும்போது இந்த மாடு பல் போடாமலே மாடு எந்த அளவுக்கு தூக்கலாக இருக்குது, நல்லா பாடி வெயிட்டில் இருக்குது அப்படின்றது நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். ரெண்டு மாட்டுக்கான வித்தியாசம், அது மாடு ரெண்டுமே ஒன்றா நடக்கும்போதே நீங்கள் பார்த்துருக்கலாம். அதை விட இது கொஞ்சம் தூக்கலான மாடுங்க. ஒரு லிட்டர் சேர்த்தி கரைக்கும் கறக்கும் அப்படின்றாங்க. மொதல் மாடு பதிமூணு லிட்டர் கறக்கும்னா இந்த மாடு ஒரு பதினான்கு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல ஒரு அழு அருமையான முகலட்சணம் கொண்ட நல்ல வளமான ஒரு தலைச்சம் கிடாரி, நல்ல குவாலிட்டி கிடாரி. இந்த கிடாரிக்கும் சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்றதையும் காட்டுறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு ரொம்பவும் பொறுமையான சாதுவான குணம் கொண்ட மாடு, பெண்கள் வளர்ப்பு முறையில் இருக்கக்கூடிய மாடுங்க. ஸோ யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம், தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்கும். இந்த மாட்டுக்கான காம்பு வளம் பாருங்கள், நல்லா ஈத்து மாட்டுக்கு இருக்கிற அளவுக்கு நல்லா வளமான காம்பு வளங்க. ஸோ மாடு வந்து மிஷின் கறவைக்கு, கை கறவைக்கு எல்லாத்துக்குமே உகந்ததாக இருக்கும். இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணுன்னா ஒரு பத்து நாள் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. மொதல் மாடு ஏழு நாள்னால் இரண்டாவது மாடு ஒரு பத்து நாள் டைம் பிடிக்கும். ரெண்டுமே தலைச்சங்கடாரி, நல்ல இளமையான வளமான கிடாரிகள் தாங்க. அதிகமான ஈத்துக்கு வச்சு பயன்படுத்த சிறந்த மாடாக இருக்கும். லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்கள் சேலத்துலேருந்து எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. இல்லை உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் என்னென்னா, நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்துமே செக் பண்ணி மாட்டை தாராளமாக அதுக்கப்புறம் விலை பேசி எடுத்துக்கலாம். அவங்க சொல்லக்கூடிய விற்பனை விலையிலேருந்து அனுசரித்து நீங்கள் மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டிற்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னா ரூபாய் ஐம்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஜோடி மாடுகளுமே சுழி சுத்தம் தான், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. உங்களுக்கு ஜோடி மாடுகளும் வேணாம் கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து, முக்கியமாக ஜோடி மாடுகள் எடுக்கிறேங்க இன்னும் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் குறைச்சி கொடுங்கன்னு கேட்டே வாங்கிக்கோங்க. நன்றி.